ஹாய், நான் உங்கள் ஞானப்பாட்டி. இது வேடனோட ரெண்டாவது பாகம். அப்போ இவன் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ட்டு போகிறான். ஒருத்தரும் காப்பாற்றுறதுக்கு இல்லை. காப்பாற்றுறதுக்கு காட்டுக்குள்ளே யார் இருக்கா? காட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே பறகு போகிறான். வயக்காடு பக்கம் போகும். போகும்போது இவன் கிடந்து காப்பாற்றுறான். இவன் கிடந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறான். கத்திக்கிட்டு என்ன சொல்கிறான்? என்னையும் எடுப்பாருக்கு தேடி கொடுப்பேன், என்னையும் எடுப்பாருக்கு தேடி கொடுப்பேங்க. அதாவது அவனை கரைக்கு தூக்கியாச்சுன்னா அவன் சம்பாதிச்சு கொடுப்பானான். அதைத்தான் என்ன எடுப்பாருக்கு தேடி கொடுப்பேன் தேடி கொடுப்பேன் அப்படின்னே சொல்லி கத்திக்கிட்டு போவான். உடனே அதில் ஒரு விவசாயி கரையில் நிற்பார். கரையில் நின்று அவர் வயல் உழவு நடந்துகிட்ருக்கு. உழவு நடந்துகிட்ருக்கு. அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ, ஒரு நல்ல பையன், 6 மாதம் ஆம்பளை பையனை இப்படி யாரோ படகுல ஏற்றி விட்ருக்காங்க, விட்டாங்களா இல்லை இவன் ஏறினானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நினைச்சுவார். அவர் வளர்ந்த கம்பை எடுப்பார். எடுத்து சுரண்டி மாதிரி கட்டி அந்த படகுல போட்டு அவனை கரைக்கு இழுத்துருவார். இழுத்த உடனே, ஐயா உன் பேர் என்ன ஐயா அப்படிம்பார். என்னய்யா அப்படி வந்துட்ட, யார் உன்னைய கொண்டு விட்டா அப்படின்னா, எங்கள் அப்பா தான் விட்டாங்க. அப்போ எதுக்கு அப்படி விட்டாங்க அப்படின்னா, நான் ரொம்ப சேட்டை பண்ணுறேன்னா அதனால் நீ சம்பாதிச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா என்னைய விட்டுட்டாவ இப்படி அப்படின்னோடனே, அப்படியா சம்பாதிச்சு சாப்பிட்றதுக்கு இப்படியா இப்படிலாம் வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரிய்யா எனக்கு வயக்காட்டுக்கு துணைக்கு ஆள் இல்லை, நீங்கள் நின்றுக்க, உன் பேர் என்னய்யா அப்படின்னு கேட்பான். என் பேர் சூடு சுட்டு பொறி பெரக்கி. அதாவது புரியுதா உங்களுக்குன்னு தெரில, நான் சொல்கிறேன். அவன் பேர் சூடு சுட்டு பொறி பெரக்கி அப்படின்னு சொல்லுவான். இது என்னய்யா பேர் அப்படின்பா. உடனே ஆமாம் எங்கள் அப்பா வச்ச பேர் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவான். உடனே அப்படியா சரி ஏதோ இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை சூடு சுட்டு சூடு சுட்டுன்னு கூப்பிடுவான். கூப்பிட்டு, தம்பி நீ இதில் வேலை பாரு, உனக்கு 3 நேரம் சாப்பாடு தந்துடுறேன், வயல் விவசாயம் பண்ணி அறுக்கும்போது உனக்கு சம்பளம் மொத்தமாக தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன வேலையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட சேர்ந்துட்டு காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே கிடக்கான்ல, ஓடி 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 அவன் சொல்கிறதெல்லாம் செய்வார். செஞ்சுட்டு கிடப்பான். அப்போ உழவு முடிஞ்சிடும், நடுவு நடக்கும். நடுவு நடக்கு இவன் அந்த காட்டுக்குள்ளே வந்து இங்கே வந்து இந்த பன்னி யானை இதுவெல்லாம் வரும், அதனால் உனக்கு ஒரு பரண் கட்டி தரேன், நீ அது மேலே உட்காந்துக்க, நைட்டுக்கு இங்கே தான் இருக்கணும், காவலுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சரின்னா சுற்றி கம்பி வேலி போட்டாச்சு, எல்லாம் பண்ணியிருக்கு, அதை மீறி உள்ளே வந்தால் நீ பார்த்துக்கிடணும் சரி அப்படின்னு சொல்லி இவன் மேலே கிடக்கான். 3 நேரம் கரெக்டான சாப்பாடு நல்லா வருது. அவன் பாட்டுக்கு சாப்பிட்றான். நல்லா துணிமணி எடுத்து கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்து அவரை காவலுக்கு வச்சிருக்கு. காவலுக்கு இருக்கான். காவலுக்கு கிடக்கான், நல்லா காவல் பார்க்குறான். யாரும் கிட்ட போக முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சின்சியராக இருக்கான். அப்போ தாத்தாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஐயோ அந்த பையன் யாருமாந்த பையன், இந்த பையனை போய் இப்படி அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரியா நீ எனக்கு நல்லா என் கூடயே இருந்துக்க, பிள்ளை மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வச்சுருக்கார். சரின்ட்டு உட்காந்துருக்கான். இருக்கான். நாள் போகுது, வயல் நட்டாச்சு, வயல் கதிர் அறுத்து கதிர் அறுத்து இங்கே விளைய போகுது, நெல் விளையுது. அவருக்கு நல்ல அந்த திருப்பு நமக்கு நல்ல மகசூல், கதிரை பாரு எப்படி கொத்து கொத்தாக கிடக்குன்ட்டு அப்படின்னு சொல்லி, தம்பி நீ வந்த நேரம் நான் நல்ல பயிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு அறுப்புக்கு ஆள் வருது, அறுப்புக்கு ஆள் வந்து அறுக்க வரும், நீ தான் கூட நின்றுடணும். ஆ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பான். அதே மாதிரி அறுக்க ஆள் வரும். ஆள் வந்து அறுப்பு நடக்கு.
அறுப்பு நடக்கு, இவன் கூட மாட கடந்து செய்கிறான். அப்போ எல்லாம் காதில் அடித்தாங்க. அடித்து நெல்லை பூரா வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த சூடு, அதாவது நெல்லை பூரா அடிச்சிட்டு அம்பாரமாக சேர்த்து வைப்பாங்கள்ல, அதை மாதிரி சேர்த்து வச்சாச்சு. சேர்த்து வச்சாச்சு. மறுநாள் மாட்டை விட்டு அடிக்கணும். அப்போ தம்பி நீ படுத்துக்க, இப்போ என் காட்டு பந்தி இந்த நேரம்தான் ரொம்ப கடந்த இது பண்ணும், அதனால் கவனமாக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுவார். ஆ சரி சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நெல் மூட்டையெல்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றி அனுப்பியாச்சு. இன்னும் பாதி நெல் மூட்டை வைக்கிறதுக்குள்ள இருக்குது. இவன் என்ன பண்ணுவான், ராத்திரி போல் இப்போ மேலே ஏறி படுத்து கிடக்கான். படுத்து கிடந்து ஒரு ஜாமான் ஆச்சு. ஆன உடனே நினச்சுவான், நேராக வருவான். வந்து அந்த சூட்டு மேலே அந்த நெல் வச்சுருக்காங்க இல்லையா, சூடு அடித்து வச்சுருக்காங்கல்ல, அந்த இதில் என்ன செய்வான், தீயை கொளுத்திடுவான். தீயை கொளுத்துனா அது அவ்வளோ நெல் பூரா டப்பு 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 டப்புன்னு வெடித்து அவ்வளோ பொரியாக வெளியே வந்து உழுது. பொரியாக விழுந்தோடனே இவன் பெருக்கி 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 திங்கான். அந்த வெளிச்சத்தில் பெருக்கி பெருக்கி திங்கான். இவனுக்கு திங்க முடியல. நெல் ஏகப்பட்ட நெல் இல்லை உள்ளுக்கு இருக்குது, பூரா வெடிச்சு வருது. வெளியே வந்து விழுந்த உடனே பாதி எரியுது, பாதி வந்து வெளியே விழுது. வெளியே விழுற பூரா பிறக்கிறான், பிறக்கி சாப்பிட்றான். இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான். காலையில் அவர் அவனுக்கு சாப்பாடு கொண்டுக்கிட்டு வயக்கார் வாரார். வந்தால் நல்லா எரிஞ்சு தணிஞ்சிட்டு இவர் வாராரு. வந்தோடனே ஐயோ ஐயோ எவனோ தீயை கொளுத்திட்டு போயிட்டானே, இவன் பார்க்கல புழுக்க ஒழுங்கா அப்படின்னு சொல்லி கத்துறாரு கிடந்து. கத்துன உடனே ஏல இவனா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏல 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 சூடு சூடுன்னு ஓடி வராரு. ஓடி வந்து கூப்பிடுறாரு. ஆ ஆ முதலாளி வாங்க தாத்தா அப்படிங்க. உடனே ஏன் என்னடாச்சு, படப்பு பூரா எரிஞ்சு போயிரு கிடக்கு அப்படின்னு. அப்படின்னோடனே யாருடா கொளுத்துனா, நீ பார்க்கலையா, தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ இல்லை நான் தான் கொளுத்துனேன் அப்படிங்க. நீ கொளுத்துனியா, என்னடா சொல்கிற அப்படின்னு. தாத்தா நான் தான் ஃபஸ்ட்டில் உன் பேர் என்னன்னு கேட்கும்போது சூடு சுட்டு பொறி பறிக்குன்னு சொன்னேன்ல, என் பேரா தான், எனக்கு சூடு சுடுறது ரொம்ப இஷ்டம், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு. அப்போ ஐயோன்னு தலையில் அடிச்சுக்கிட்டு ஒன்றை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் கிடைச்ச லாபம் பூரா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான், அதே பரிசலில் அவனை தூக்கி பரிசலில் வைப்பான். வச்சு கட்டி தள்ளி விட்ருவான் தண்ணிக்குள்ளே, போ அந்தாலும் அப்படின்னு. என்ன பண்ணுறான், திருப்பி தண்ணியில் போகிறான். சரி மக்களே, அடுத்த வீடியோவில் போடுறேன்.